அதாவது சிட்டிங் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் யாருன்னா டிஎம்கே, சிட்டிங் சென்ட்ரல் கவர்மெண்ட் யாருன்னா இந்திரா காங்கிரஸ். முதல் முதலாக ஒரு இடைத்தேர்தலில் சிட்டிங் சென்ட்ரல் கவர்மெண்ட் அது ஆளுகின்ற மத்திய அரசாங்கத்தை ஆளுகின்ற கட்சியும் தோத்து போய், மாநில அரசாங்கத்தை ஆளுகின்ற கட்சியும் தோத்து போய், ஒரு புதிதாக ஆரம்பிச்ச கட்சி ஏறக்குறைய ஆறே மாதங்களில் வந்து ஜெயிச்சது அப்படின்னா அது மாயத்தேவர் ஜெயிச்சது. அது பாத்தீங்கன்னா அதிமுக ஜெயிச்சதுதான். மிகப்பெரிய வரலாறு இது அதெல்லாம். ஏன்னா என்ன தான் ரெண்டாவது வர்றாரு. அவர் யாருன்னா ஸ்தாபன காங்கிரசினுடைய, அதாவது காமராஜர் கைகாட்டி அந்த தேர்தல், திண்டுக்கல் தேர்தலுக்கு காமராஜர் ஓட்டு கேட்க போறாரு, எம்ஜிஆர் ஓட்டு கேட்க போறாரு, இப்படி இவங்க எல்லாரும் ஓட்டு கேட்க போறாங்க. இதெல்லாம் நடந்த விஷயம் இதெல்லாம். அப்போ அப்படி ஜெயிச்ச மாயத்தேவர் அதிமுக விட்டு வெளில போறாரு, வெளில போயிட்டு திமுக போய் சேர்றாரு. இதெல்லாம் நடந்திருக்கு. அது அதிமுகவுடைய முதல் வேட்பாளர், முதல் வெற்றி வேட்பாளர் எம்ஜிஆர் கை காமிச்சு ஜெயிச்சவர், அவரே கட்சியை விட்டு போய் திமுக சேர்ந்ததெல்லாம் வரலாறு. இப்படி அதிமுக ஆரம்பிச்சிருந்து மிக முக்கியமானவர்கள் அதிமுக வெளில போனதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் சும்மா அந்த செங்கோட்டையெல்லாம் இப்ப இதெல்லாம் இப்ப இதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் பார்த்து, எம்ஜிஆர் எப்படின்னா இந்த இவங்கெல்லாம் வெளியில போயிட்டாங்கன்னா அவங்கள அவங்கள பத்தி பெருசா எதுவும் அவங்கள பத்தி தப்பா வெளியில சொல்றது, அவங்கள அவங்கள முடக்கிறது, அவங்கள பத்தி ஒரு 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 அதிர்ந்து பேசுறது எதுவுமே பண்ண மாட்டார். ரொம்ப காமா அவங்க ஜனநாயக ரீதியா அவங்க வெளியில போகணும்னா வெளியில போட்டும், இருக்கலாம், போகலாம். அவங்களுக்கு இந்த கொள்கை பிடிக்கலாம் வேற கொள்கையில போய் சேரட்டும், அவங்க தலைமை பிடிக்கலாம் வேற தலைமை, ரொம்ப சாஃப்டா தான் டீல் பண்ணுவார். அவங்க யாரையும் தொடக்கூட மாட்டார். நாஞ்சில் முருகேசன் தொடக்கூட இல்லை, அவ்வளவுதான், சிம்பிள், நீ நீ பாட்டுக்கிற அப்படின்ற மாதிரி.